அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது ANBU TECH TAMIL. என்னுடைய பெயர் அன்பழகன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Message அனுப்பிச்சு எப்படி உங்கள் நண்பர்களை கடுப்பேற்றுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ Message அனுப்பும்போது உங்கள் நம்பர்லாம் வியூ ஆகாது. ஓடிபி, அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆப் இறக்குறோன்னா அந்த ஆப்பில் நம்ம மொபைல் நம்பர் போட்டால் ஓடிபி வரலாம். அந்த மாதிரி ஓடிபி வந்து உங்கள் நண்பர்களுக்கு போகும். அதுவும் ஒரு நிமிஷத்தில் நூற்றி ஐம்பது Message வந்து அவங்களுக்கு அனுப்பலாம். ஆனால் நம்ம அனுப்பணுன்றது தெரியாது. ஸோ இப்போ எப்படி அந்த மாதிரி நம்ம அனுப்புறது அப்படின்றத பற்றி முழு டீட்டெயிலும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் உங்களுடைய கூகுளில் வந்துக்கோங்க. நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ரௌசரை யூஸ் பண்ணி கூகுளுக்கு வந்துடுங்க. அந்த அப்ளிகேஷன் நேம் போடுறேன். இது எனக்கு வந்துச்சு பாருங்கள், பூம்பிட் ஆப். ஸோ இந்த இந்த நேம் வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேயே வந்துச்சு பாருங்கள் நம்மளுக்கு. ஸோ இந்த அப்ளிகேஷன் தான். கொஞ்சம் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ முதல்ல நம்ம அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன் வாங்க. இங்கே ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா டவுன்லோடு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வரும். நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. இப்போ டவுன்லோட் வந்துச்சு. நான் வந்து ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு அப்படி காட்டுது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ என்னோடய இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இங்கே மேலே மூணு பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம ஃபஸ்ட்டில் மொபைலில் பார்த்தோமே அது ஆப்ஷன்லாம் இருக்குது. இந்த ஆப்ஷனு ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி தான் நம்ம Message உங்கள் நண்பர்களுக்கு அனுப்ப போகிறோம். ஸோ ரெண்டாவதும் அதே மாதிரி தான். மூணாவது பார்த்தீங்கன்னா இமெயிலில் சென்ட் பண்ணலாம். உங்களுடைய இமெயில் ஐடி தெரிஞ்சிச்சுன்னா இமெயிலில் சென்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டை ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பர் கேட்குது. நீங்கள் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. இங்கே ப அப்படியே பக்கத்தில் பாருங்கள், கான்டாக்ட் இருக்குல்ல, அந்த கான்டாக்ட் கிளிக் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. அப்புறம் இங்கே கவுண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவுண்ட்டுன்றதுல மினிமம் நூற்றி ஐம்பது Message மட்டும்தான் அனுப்ப முடியும். அதாவது நீங்கள் நூற்றி ஐம்பது Message அனுப்பிட்ட பிறகு மறுபடியும் நூற்றி ஐம்பது அனுப்பலாம். ஆக மொத்தம் நூற்றி ஐம்பது Message அனுப்ப முடியும் மொத்தம். ஸோ இப்போ நான் நூற்றி ஐம்பது Message போடுறேன். இங்கே கே இருக்குது பார்த்தீங்களா, பாம்பிட், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அப்ளிகேஷன் நீங்கள் யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ Message, அவங்க இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணாங்கன்னா போகாது. ஸோ ரெண்டும் ஒரே அப்ளிகேஷன் அவங்களும் யூஸ் பண்ணுறாங்க, அதனால் போகாது. இப்போ நான் பாம்பிட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுக்குறேன் பாருங்கள்.
ஸோ வெரிஃபிகேஷன் நம்பர் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்ட் ஆகும். மெசேஜ் போக போகுது பாருங்கள். ஒரு மெசேஜ் சென்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு மெசேஜ் மெசேஜ் போய்கிட்டே இருக்கும். நூற்றி ஐம்பது மெசேஜ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.